போனே பார்த்த அலுர கால முடிஞ்சு போச்சே திருப்பேட்ட가 மாள முடியோ பாடா கதை திரைக்கதை வசனம் இந்த படத்துக்கு எல்லாமே அவர் பண்ணிருக்காரு இந்த படத்தோட கோ ப்ரொடியூசரும் அவர்தான் சோ லெட்ஸ் வெல்கம் அன்பில் அரசன் சுந்தர் மகாஸ்ரீ அவர்கள் எல்லாரும் வணக்கம் டைம் முடிஞ்சிச்சு நிறைய பேசணும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் பேச முடியல அதனால் வந்து நாங்கள் அடுத்த படம் ஒன்று பண்ணியிருக்கோம் இதே டீம் அதுலேயாவது நான் பேசுகிறேன் இப்போ அந்த படத்துக்கான ஃபஸ்ட் லுக் போஸ்டர் மட்டும் எங்கள் மேடையில் எல்லாரோட பார்வையிலையும் ரிலீஸ் பண்ணிக்கிறேன் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மனுஷனை நான் மேடைக்கு கூப்பிட்றேன் வாங்க சார் இவர் சார் வந்து கோலேந்தி சார் நம்ம வீட்டுக்கு எடுத்தப்படி தான் இருக்கார் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு அந்த ஏரியாக்கு பொது சேவைகள் நிறைய பண்றாங்க அது எடுங்க எடுங்க அதனால அவர் கையில அந்த ரிலீஸ் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் இந்த டைரக்டர் ஸ்டாலின் சார் வாங்க மேல வாங்க இந்த படத்தோட புரொடியூசர் சையது சார் மேல வாங்க சார் மியூசிக் டிராக்டர் சதீஷ் வாடா சிட்டா பறந்து வா அந்த பயன் இருக்கிறேன் இந்த படத்துடைய டைட்டில் சூட்சகன் நன்றி சார் நன்றி புகழேந்தி சார் ரெண்டு வார்த்தை இந்த நல்லதோர் விழாவிற்கு அதிர்ச்சியாக என்னையும் சிறப்பு அழைப்பாராக அழைத்த அன்பு தம்பி சுந்தரர்களுக்கு நன்றி நான் அண்ணன் திருநாஹாசன் அவர்களை சின்ன வயதிலிருந்தே பார்க்கிறேன் ஏன்னா எங்கள் அப்பா எம்ஜிஆர் கூட இருந்தவர் அதனால் சின்ன வயசுலேருந்தே பார்க்குறேன் அவரோட இன்றைக்கும் அன்றைக்கி அப்போ நான் மீட்டிங் கூப்பிட்டு போகும்போது போவார் ஆறு மணி நேரத்தில் லெடியாக வருவார் அப்படியே இருக்கார் நாங்கள் தான் வயசு எங்களுக்கு தான் வயசாகிடுச்சு அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லோரும் பாராட்டியிருக்காரு நிகழ்ச்சி சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லியிருக்காருனா இது இதுவே பெரிய வெற்றி இந்த படத்துக்கு அதனால் அடுத்த படமும் இன்னும் சிறப்பாக வந்து இந்த தம்பி மாதிரி இளைஞர்கள் இந்த திரையுலகத்தை ஒரு பெரிய ஜாம்புவர்களாக வரணும் எப்படி ரஜினிகா சார் அன்னைக்கு வந்தாரோ எப்படி ஒரு அஜித் சார் அன்னைக்கு வந்தார் அது மாதிரி இவங்களும் பெரிய ஆளாக வரணும் அதனால் இந்த இந்த குழு சிறப்பாக வெற்றி அடைந்ததுக்கு இந்த இறைவனை எல்லாமே இறைவனை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் மேடையில் செந்தில் இல்லாதனால அவரை பற்றி ஒன்று சொல்லாமல் விட்டோம் செந்தில் வந்து எப்படி ஒன்றாவது சூப்பர் ஸ்டார்ஸோ அது மாதிரி அவர் காமெடிஸில் ஈஸ் ஆல்சோ ஒன் த சூப்பர் ஸ்டார்ஸ் இல்லையா ஒரு காலத்தில் அவருக்காக படம் பார்த்த காலம்லாம் கவுண்டமணி பண்ணி சேர்ந்து பண்ணுற காமெடிஸோ தனியாக பண்ணுறதோ எல்லாம் வந்து ரொம்ப வெற்றிகரமான ஒரு நடிகராக இருந்தார் எனக்கு எனக்கு சொந்தக்காரரும் கூட அவர் இளஞ்சம்பூர் தான் அவர் சொந்த ஊர் அதனால் அவங்க ஃபேமிலியான தெரியும் அவங்க ஊருக்கே போயிருக்கேன் வீட்டுக்கு போயிருக்கேன் எனக்கு ரிலேட்டிவ் கூட அவரு ஸோ அவர் இங்கே இல்லை அவர் இருந்தாலும் அவருக்கு அவர் சிறடு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை போராட்டுக்களை செந்தில் அவருக்கும் நடிச்சிருக்கேன் படம் வந்து எம்எல்ஏ எம்எல்ஏவே நீங்கள் எவ்வளோ வேணாலும் காட்டலாம் அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது நல் நல்லாவும் காட்டலாம் மோசமாகவும் காட்டலாம் ரெண்டுக்கும் உள்ளே பாத்திரம் அது அதனால் அவர் வந்து கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக அப்படின்னா நான் ஆறு தடவை எம்எல்ஏ இருந்திருக்கேன் அந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன் ஆறு தடவை ஆறு தடவை எம்எல்ஏ தொடர்ச்சியாக ஒரே தொகுதியில் இப்போ என் மகன் வேறு எம்எல்ஏ அதே நான் ஆறு தடவை ஜெயிச்சது தொகுதியில் என் பையன் ராமச்சந்திரன் எம்ஜிஆர் பேர் தான் வச்சேன் ராமச்சந்திரன் அவன் எம்எல்ஏ இருக்காப்புல அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதனால் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்புள்ள பாத்திரம்தான் அந்த எம்எல்ஏ பாத்திரம் நீங்கள் உள்ளன காட்டலாம் காமெடியானா காட்டலாம் நல்லவனை காட்டலாம் கட்டவனாக காட்டலாம் எப்படி ஆளாலும் காட்டலாம் அதில் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஆள் இருக்கில்ல எம்எல்ஏக்குள்ள அதனால அதனால அவர் சிறப்பாக கண்டிப்பாக செந்தில் பண்ணிடுப்பாருன்னு நினைக்கிறேன் வாழ்த்துக்கள் அவருக்கும் இன்னும் ஒரு சின்ன செய்தி இந்த இளைஞர்கள் நிச்சயமாக இளைஞர் சமுதாயத்துக்கு ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லிட்டே இருக்கணும் இதுதான் என்னோட முக்கியமான விருப்பம் ஜெயஹிந்த் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் இந்த வாங்கண்ண நான் வந்து எல்லாரும் நீங்கள் காமெடி படமாக தான் பார்க்குறீங்க இதில் வந்து ஒரு மிகப்பெரிய கருத்து ஒன்று இருக்குது சா சார் எல்லாம் சொன்னாங்க அரசியல்வாதி அரசியல்வாதின்னு நான் பார்த்து நான் உணர்ந்து ரொம்ப கடுப்பான ஒரு விஷயம் ரோடு ரோடு எங்கேயுமே சரியில்லை நான் உண்மையிலே வந்து ஒரு போக்குவரத்துத்துறை அமைச்சரை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்றேன் எந்த ரோடுமே சரியில்லை குண்டும் குழியுமா நாங்கள்லாம் வண்டி வச்சிருக்கிறது வந்து ஏதோ நாங்கள் ஐம்பது நூறுக்கு பெட்ரோல் போட்டு ஓட்டுறோம் அந்த குண்டு குழியில் ஓடும்போது ஆயிரத்தெட்டு நட்டு விழுந்து அது ரிப்பேர் ஆகி மெக்கானிக் செட்டும் சரியில்லை அது அது கூட எனக்கு தெரியல பாருங்கள் என் கஷ்டப்பட்டு தான் எனக்கு தெரியும் ஓகே சார் நான் அதை டீட்டெயிலாக சொல்லணும்னு எனக்கு இல்லைல்ல நான் அதை நான் படிச்சுட்டு தான் வந்து சொல்லணும் ஏன்னா எனக்கு வந்து என் பிரச்சனை தான் எனக்கு கண்ணுக்கு தெரியும் அதனால ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறவர் கடைசியில் அந்த ரோட்டில் அவரை நடக்க வச்சு இந்த ரோடு எவ்வளோ கஷ்டமாக குண்டு குழியுமாக இருக்குது பாருங்கன்னு உணர்த்துகிற படம் தான் இது கிளைமேக்ஸில் அந்த செந்தில் சாரை ரோட்டில் வாங்க நடந்துகிட்டே பேசலாம் அப்படின்னு கூட்டி போகிற படம் தான் இது அப்போ வந்து அந்த ரோட்டில் இருக்கிற சேரும் சேரும் சகதியும் அந்த கல்லும் மண்ணும் அவர் மேலே பட்டு ஒரு சேராக நிற்பார் அப்போ தான் ஒரு உணர்றாரு எம்எல்ஏ திருந்துறாருன்ற மாதிரி தான் படத்தோடய லைனு அதை வந்து எப்படி சொல்லணும்னு ஆரம்பத்துலேருந்து காமெடியாக ஒரு என்டர்டெயின்மெண்டாக தான் போயிருக்கோம் அதுதான் நன்றி எல்லோரும் இதை காமெடி படமாக மட்டும் பார்த்துடாதீங்க இது ஒரு கடைசியில் ஒரு கருத்துள்ள படம் சார் சொன்னீங்க ரெண்டரை மணி நேர படத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் கருத்து இருந்தால் போதும்னு இது வந்து ஒரு மூணு மூன்று நிமிஷமே கருத்து இருக்குது கடைசியில் வெளியில் போகிறப்போ உண்மையிலே நம்ம போகிற வழியெல்லாம் திரும்பி பார்க்கணும் மக்கள் அதுக்கு தான் இந்த படத்தை எடுத்திருக்கோம் இது வந்து சும்மா காமெடி படம் மட்டும் இல்லை இதுக்கப்புறம் கருத்துள்ள படம் நிறைய இருக்குது எங்களை ப்ரொடியூசர்ஸ் யாரும் நம்ப மாட்டேன்றாங்க ஏன்னா புது டீமு பெரிய கருத்துள்ள படம் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு அதுக்கான சின்ன ஒரு ஊர்காதான் இந்த படம் அடுத்து பெரிய பெரிய கதைகள்லாம் இருக்குது எனக்கு பின்னாடியும் எனக்கு முன்னாடியும் நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கணும் எனக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் நன்றி இந்த விழாவுக்கு வந்த எல்லாருமே நன்றி அழைத்து வந்த விருந்தாளிகளுக்கும் நன்றி அழைக்காமல் வந்த விருந்தாளிகள் நன்றி தேங்க்யூ சார் கடைசியாக ஒரே ஒரு சின்ன ஹெல்ப் எல்லாரும் மேனேஜர் சார் உங்கள்கிட்ட மெயினாக கேட்டுக்கிறேன் எங்கள் ஹீரோவணி மட்டும் ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டோம் அவங்களாம் புதுமுகம் அவங்கள நம்ம எல்லாம் சேர்ந்தா வளர்த்துக்கணும் சந்தியா வாங்க அடுத்து இந்த விழா நாயகன் விழா நாயகன் ஒருத்தர் இருக்காரு நான் நாயகன் இல்லை அவரு ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவார் அதோட எல்லாம் எழுந்துச்சு ஓடிடலாம்